வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். சோழவரம் அருகே லாரி மோதி கூலி தொழிலாளி உயிரிழப்பு. கனரக வாகனங்களின் போக்குவரத்தை தடை செய்ய கோரியும் சாலையை சீரமைக்க வலியுறுத்தியும் லாரியை சிறைப்பிடித்து கிராம மக்கள் போராட்டம். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அடுத்த பூதூர் கிராமத்தை சேர்ந்த கூலி தொழிலாளி பாஸ்கர் கல்தச்சர் வேலை பார்த்து வந்தார். நேற்றிரவு பணி முடித்து இருசக்கர வாகனத்தில் வீடு திரும்பிய போது பூதூர் கிராமத்தில் லாரி மோதிய விபத்தில் கூலி தொழிலாளி பாஸ்கர் உடல் நசுங்கி பரிதாபமாக உயிரிழந்தார். இதனையடுத்து லாரி ஓட்டுநர் லாரியை விட்டுவிட்டு தப்பியோட்டம் பிடித்தார். சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் இன்று காலையில் விபத்தை ஏற்படுத்திய லாரியை கைப்பற்ற செங்குன்றம் போக்குவரத்து புலனாய்வு போலீசார் சென்றபோது லாரியை சிறைப்பிடித்து கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். லாரியை கைப்பற்றி செல்ல வந்த காவல்துறையினரிடம் ஓட்டுநரை கைது செய்யாதது ஏன் என கேள்வி எழுப்பி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். வெளிவட்ட சாலை அமைந்துள்ள நிலையில் அதில் செல்லாமல் கனரக வாகனங்கள் ஊருக்குள் வருவதால் தொடர் விபத்துகள் நடைபெற்று வருவதாக புகார் தெரிவித்தனர். மேலும் அதிக பாரம் ஏற்றி செல்லும் கனரக வாகனங்கள் காரணமாக தங்களது கிராமத்தில் சாலை மோசமடைந்து போக்குவரத்திற்கு லாய்க்கற்ற நிலையில் இருப்பதாக குற்றம் சாட்டினர். தொடர் விபத்துகளுக்கு காரணமாக அமையும் கனரக வாகன போக்குவரத்தை தடை செய்ய வேண்டும், சாலையை உடனே செப்பனிட வேண்டும் என அப்போது தெரிவித்தனர். அதிகாரிகளிடம் பேசி உரிய நடவடிக்கை எடுப்பதாக காவல்துறையினர் உறுதியளித்ததை தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விபத்தை ஏற்படுத்திய லாரியையும் விபத்தில் சிக்கிய இருசக்கர வாகனத்தையும் செங்குன்றம் போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் கைப்பற்றி சென்றனர். இதனால் இப்பகுதியில் பரபரப்பு நிலவியது.
சார், எங்களால தாங்க முடியல சார். எங்க அக்கா வாழ வேண்டிய வயசு பறி கொடுத்துச்சு சார் எங்க அக்கா வாழ்க்கையே. சார், இதுக்கு ஒரு முடிவு இல்லாம போகக்கூடாது சார். இதுக்கு ஒரு முடிவு கட்டுங்க சார். நாங்கெல்லாம் குழந்தை குட்டிகளை விட்டுட்டு தான் சார் போறோம். நாங்கெல்லாம் குழந்தை குட்டிகளை தான் சார் விட்டுட்டு போறோம் வேலைக்கு.
சார், இந்த பக்கம் லாரியெல்லாம் வரக்கூடாது சார். இதனால நாங்கள் வேலைக்கு போகிற பெண்கள் எல்லாம் பயந்துட்டு இருக்கோம் சார். ஒரு ஒரு நாளைக்கும் உயிருக்கு போராடிட்டு இருக்கோம் சார். என்ன ஆகுமோ ஏதாகுமோ, வேலைக்கு போக சொல்லலாம் இந்த மாதிரி தான் சார் பயந்துட்டு இருக்கோம். அதுக்கு ஒரு முடிவு கொண்டு வாங்க சார். லாரிங்க ஓவராக போகுது சார், அதிகமாக போகுது. இந்த பக்கம் தான் அந்த பக்கம் தாண்ட முடியல சார் எங்களால். இன்னைக்கு எங்கள் மாமா இறந்ததுக்கு காரணமே அதுதான் சார். எங்கள் மாமா ஒரு ஓரமாக போனால் வண்டி வரது ஒரு ஓரமாக வந்தால் எப்படி தான் நடந்ததுன்னு தெரியல சார். இது.
எங்களால் நினச்சி கூட பார்க்கல சார் நாங்கள் இது மாதிரி நடக்கும்னு. எங்கள் அக்கா வாழ்க்கையே பாதியிலே இந்த மாதிரி நடக்கும்னு. நீங்கள் தான் சார் ஒரு முடிவு கொடுக்கணும்.
பக்கத்துல இந்த பைபாஸ் ரோடு இருக்கு, அதுவும் வந்து இது பண்ண முடியல எங்களுக்கு. நம்ம பக்கத்தில் PH Puthur PH government hospital இருக்கு, அதுக்கு மக்கள் போயிட்டு வர முடியல. ஆனால் எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்காம, ஆனால் இப்போ இங்க வந்து விபத்து நடந்துட்டே இருக்கு. நாங்களும் ஒவ்வொரு முறையும் மறியல் பண்ணுறோம், ஆனால் எந்த ஒரு ஆக்ஷனும் கிடையாது. அதே மாதிரி பண்ணிட்டே இருக்காங்க. இன்னும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த உயிர் இந்த குடும்பத்துக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க தெரியல. வர்றவங்களாம் பேசுறாங்க, ஏதாவது கிளைம் பண்ணிட்டு அப்படி இப்படின்னு பேசுறாங்க. அது வந்து எங்களுக்கு நியாயமா படலை. எங்கள் ரோடை வேணா வந்து பாருங்க, போட்டு கொடுத்த கொஞ்ச நாள் டவுன் ஆயிடுச்சு. டவுன் ஆயிடுச்சுன்னா கீழே அந்த மாதிரி ஆபத்தா வருது சொன்னாலும் அவங்க கேட்கல. ஆனால் இந்த அரசாங்க சட்டம் வந்து எங்களுக்கு என்னன்னு ஒண்ணுமே புரியல. ட்ரிங்கிங் டிரைவிங் போட்டாக்கா 10,000 ரூபா ஃபைனு, ஹெல்மெட் போடனா 10,000 ரூபா ஃபைன் போடுறாங்க. ஆனால் ஒரு உயிர் எடுத்தால் 1500 ரூபா ஃபைன் போடுறது ஒரு நியாயமான ஒரு இதுவாக இருக்கு இல்லையா? இப்போ ஒரு ஆக்சிடென்ட் பண்ணிட்டா 1500 ரூபா கட்டிட்டு போயிடலாம், தைரியத்தில் வண்டி ஓட்டுறானுங்க. நிறைய நாங்கள் பப்ளிக்காக வந்து நாங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறோம். சாலை ஓரம் தான் எங்களுக்கு வீடு. நாங்கள் ஒரு கிராமத்தில் இருக்கிறோம். நாங்கள் ஒரு கிராமத்தில் இருக்கோம் சார். எங்களுக்கு யார் உதவி செய்வாங்க? நாங்களும் மனுஷால் தானே. இந்த இடத்துல நாங்கள் வாழ தேவையில்லையா? எங்களை பிள்ளைங்க குழந்தை குட்டியை வாழ தேவையில்லையா? சின்ன சின்ன குழந்தை வச்சு நாங்களாம் எப்படி சார் பிழைக்கிறது? இதை தயவு செய்து நீங்கள் கருத்தில் கொண்டு எங்களுக்கு தயவு செய்து உங்களுக்கு தீர்வு கொடுங்க சார். எத்தனை அதிகாரிகள் நாங்கள் பொறுப்பு நாங்கள் பொறுப்புன்னு தான் போகிறாங்களே தவிர காரியம் முடிஞ்சோன்னா திருப்பி எந்த அதிகாரியும் வந்து எட்டி பார்க்கறதே கிடையாது. ஆகையினால் நீங்கள் இந்த பார்த்து இந்த மீடியாவில் கேட்டீங்கன்னா தயவு செய்து பொதுமக்கள் நிறைய பேர் நிறைய ஒரு கிராமத்தில் இருப்பீங்க, நிறைய சிட்டிக்குள்ள இருப்பீங்க. எங்களுக்கு குரல் கொடுத்து இதுக்கு ஒரு நியாயம் கிடைக்க தயவு செய்து உதவி செய்யுங்க. இதை வந்து நாங்கள் முக்கிய வேண்டுகோளாக வைக்கிறோம். எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பாதுகாப்பு இல்லை. எங்களோட இப்போ அந்த இழந்த குடும்பத்தை நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த சின்ன பொண்ணு, அந்த பாப்பாவுக்கு அந்த கணவர் தான் சொத்து. அந்த பொண்ணுக்கு தாயும் இல்லை, தகப்பனும் இல்லை, எந்த சொந்தமும் இல்லை. அந்த பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை. அந்த ரெண்டு பிள்ளைங்க ரொம்ப பாவம் சார். நீங்க தயவு செய்து இந்த மீடியாவை பார்க்கறவங்க உங்க கருத்துல கொண்டு இதுக்கு ஒரு இறக்கம் செய்யற மாதிரி ஒரு நியாயம் செய்ய உதவி செய்யுங்க. இதுக்காக வந்துட்டு இந்த லாரிக்காரங்களுக்கு வந்து நிறைய வராங்க சார். எங்களுக்கு வந்து நிறைய லாரி, கண்டெய்னர் லாரி, டோல் பிளாஸ்ல பணம் கட்டணுன்றதுக்காகவே டைவர்ட் பண்ணி இந்த பக்கம் விடுறாங்க. நான் ஸ்டாப் வண்டி வந்துட்டு ஒரு ஸ்டெப்பு கூட எங்களால் கிராஸ் பண்ண முடியல. பப்ளிக் பஸ்ல இருந்து நாங்கள் இறங்கிட்டு கிராஸ் பண்ண முடியல. இந்த மாதிரி வந்துட்டு ஒரு பணத்துக்கு ஆசைப்பட்டுட்டு இந்த மாதிரி ஒரு காரியம் செய்யறாங்களே, அது என்ன சார் நியாயம் எங்களுக்கு புரியல. அதனால பொதுமக்கள் நாங்கள் யாரை நம்பி போறது இல்லைங்க. அரசாங்கத்தை நம்பி போனாலும் எங்களுக்கு எந்த ஒரு உதவியும் தெரியல, மக்களை நம்பி போனாலும் எங்களுக்கு உதவி தெரியல. அதனால நீங்க இந்த மீடியாவில் பார்த்தீங்கன்னா தயவு செய்து.